ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம்ம இப்போ திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கோம். இந்த கிரிவலம் வர்றதுனால என்ன பலன்கள் கிடைக்கிது, இந்த கிரிவல பாதையில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. சிவபெருமான் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக வழங்குவது திருவண்ணாமலை. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம், நினைத்தாலே முக்தி தரும் தலம். உமையவளுக்கு இடபாகத்தை அளித்து ஈசன் அம்மையராக நிகழும் தலம் என்று பல்வேறு சிறப்புகள் கொண்டது. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரர் மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்தவரை கிரிவலம் வரும்போது ஏற்படும் சுகாவனமும் ஆலாதனையானது. திருவண்ணாமலை கிரிவலம் வருவதன் மூலம் உடலும் உள்ளமும் நலம் பெறும். திருவண்ணாமலையானது கிரியுகத்தில் நெருப்பு மலையாகவும், திருவாகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபுரத்தில் பொன்மலையாகவும், தற்போது கலியுகத்தில் கல்லுமலையாகவும் வழங்குகிறது. திருவண்ணாமலையில் சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். உலகத்தில் இருக்கும் பழமையான மலைகளில் திருவண்ணாமலை ஒன்றுங்க. இதன் வயது பார்த்தீங்கன்னா 260 கோடி வருடங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். 2671 மீட்டர் உயரத்துடன் 16 கிலோமீட்டர் சுற்றளவிலும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது அண்ணாமலை.
மலையை சுற்றி எண்கோடான வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவை பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் ஆகியவை ஆகும். இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இது மட்டும் இல்லாமல் ஆதி அண்ணாமலை, நேரு அண்ணாமலை, சந்திர சூரியலிங்கங்கள், 16 விநாயகர் கோயில்கள், 7 முருகன் கோயில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என்று மொத்தம் 99 கோயில் கொண்ட தெய்வீக பாதை கிரிவல பாதையாகுங்க. கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களுமே உகந்த தினங்கள்தான். அதிலும் பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளப்படும் கிரிவலத்துக்கு மற்ற தினங்களை விடவும் மிகவும் சிறப்பு உண்டு. திருவண்ணாமலையான நினைத்தாலே பாவங்கள் தீரும். வலம் வர வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் சகல தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோயிலுக்கு அருகே இருக்கும் பூதநாராயணத்தை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவர் வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்த இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையார் வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கோயில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வர தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படித்தான் தொடங்க வேண்டும் என்பது நீதி. நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.